கொய்யா மரம் காயெல்லாம் கடிச்சு கடிச்சு வச்சுருக்குங்க. இந்த கம்பளி பூச்சி வேறு, இந்த மழைக்கு நிறைய கம்பளி பூச்சி வேறு வருது. இது கவர் கட்டினதுனால தப்பிச்சிருச்சு, இல்லைன்னா இதையும் கடிச்சிருக்கும். இதை பறிக்க வேண்டியதான் இன்றைக்கி. காட்டு மல்லி மொட்டை பார்க்கும்போது ஜாதி மல்லி மாதிரியே இருக்கும். அப்படியே நானே கடையில் ஒரு சமயம் ஏமாந்துட்டேன். இது மொட்டா கட்டி வச்சுருந்தாங்க, நான் ஜாதி மல்லி நினச்சி. இங்கே சென்னையிலலாம் பூவெல்லாம் சரியான விலை, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு மேலே தான் முழமே சொல்லுவாங்க. இப்போ எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. டெய்லி நாங்கள் இது ஜாதி மல்லி மாதிரி டெய்லி ஒரு பூ வந்துடும், சாமிக்கு கட்டி போட்டுருவோம், நம்ம நம்மளும் வச்சுக்கலாம். இந்த பூ சா நிறைய வாசனை, சூப்பரான வாசனையாக இருக்கும். இந்த பூவும் அதுவும் சேர்த்து வைக்கும்போது வாசனை பேலன்ஸ் ஆயிரும். ஏன்னா இதில் வாசனை இருக்காது. கருவேப்பிலை சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அந்த பூ வச்சுருக்கேன். பூ பாருங்கள். ஆனால் காய் மட்டும் விதை வர மாட்டேங்குது, பூ மட்டும் வந்து வந்து அப்படியே கொட்டிடுது. இது பார்க்க நிறைய பட்டர்ஃப்ளை வருது. கனகாமரம், இதெல்லாம் அடுக்குமல்லி தான். முருங்கை இலை நல்லா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. சின்ன தொட்டியில் தான் இருக்குது. இது சின்ன தொட்டிலேருந்து கொஞ்சம் பெருசில் மாற்றி வச்சேன். இதை நம்ம எடுத்துடணும், இல்லைன்னா அப்படியே எறும்பு பாருங்கள், அப்படியே குட்டி குட்டியாக குறுகி வச்சிரும். இந்த கீரை இன்னைக்கு பறித்து இப்போ ஏதாவது பொரியல் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிறதெல்லாம் மழைக்கு கொட்டிடுச்சு. இது ஒரு வாட்டி தான் காய் வச்சுது. காய்னா காய் அவ்வளோ காய், பதினஞ்சு காய்க்கு மேலே வந்தது சின்ன தொட்டியில் வச்சது. அதுக்கப்புறம் இன்னும் தெரியல, காய்க்கவே இல்லை. மல்லியெல்லாம் அப்படியே புதர் மாதிரி மண்டி கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் நம்ம க கட் பண்ணி விட்டுட்டோம். கட் பண்ணி விட்டோம், திருப்பியும் புதர் மாதிரி இருக்குது. அத்தி மரம் தெரியல, என்னமோ டல்லாக இருக்கார். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் துளிர் வந்திருக்கு, இனிமேல் மொட்டு வைக்கும். துளிர் வந்ததுக்கப்புறம் தான் மொட்டு வைக்கும்.